மூட நம்பிக்கைன்னா என்ன தெரியுமா? மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. எதனால் அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவு அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது. அதனால நம்ம என்ன செய் அளவுக்கு அதிகமான வலிமையோடு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரில. இந்த உலகமே புரியல. திடீர்னால நமக்கு வந்து ஒருத்தர் வந்து திடீர்னால வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் ஒரு கோடி ரூபாய் கிடச்சிதுன்னா அதை வச்சு அவர் என்ன பண்ணுவார், அவர் எப்படி மற்றவங்ககிட்ட பழகுவார், அதை எப்படி பழகணும்? திடீர்னால வந்து தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னால அவருக்கு அவருக்கு பத்து கோடி ரூபா கிடைக்குதுன்னா அதை எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது பற்றி. அதான் மூட நம்பி, அதான் வந்து ஒன்றுமே தெரியாத ஒரு நிலைமை தான் மூட நம்பிக்கைங்கிறது. அதுபோல் ஒரு ஆடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆட்டுக்கு வந்து திடீர்னால பலம் வந்துருச்சு, பயங்கர பலம் வந்துருச்சு, ஒரு யானை பலம் வந்து விட்டது ஒரு ஆடுக்கு. அந்த யானை பலத்தோட நாம் என்ன செய்யணும்? ஒரு ஆடு ஆடாக இருக்கும்போது என்ன செய்யணும்னு அதுக்கு தெரியும். ஒரு ஆடு வந்து ஆடாக இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பது அந்த ஆடுக்கு தெரியும். திடீர்னால அந்த ஆட்டுக்கு ஒரு உணவை சாப்பிட்டது. அந்த உணவை சாப்பிட்டதுனால திடீர்னால அதுக்கு யானை பலம் வந்து விட்டது. யானை பலம் வந்த பிறகு அது எப்படி பிற ஆடுகளிடம் நடந்து கொள்வது அல்லது பிற உயிரினங்களிடம் எப்படி நடந்து கொள்வது, எப்படி வாழ்வது? யானை பலம் வந்துவிட்ட அந்த ஆடு எப்படி வாழ்வது? முன்னாடியே நடந்துக்கிட்டு திறந்த வெளியில் படுத்துக்கிட்டு புல்லை மேய்ஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ அதுக்கு பயங்கர யானை பலம் வந்துருச்சு, அல்லது ஒரு பத்து யானை பலம் வந்துருச்சு. எப்படி வாழணும், எப்படி மற்றவங்ககிட்ட பேசணும், பழகணும், எது நமது நோக்கம்? ஒரு ஆடாக வாழும்போது எளிமையாக வாழ்ந்துட்டு இருந்தது. உயிர் வாழ்வது தான் நமது நோக்கம் நோக்கம் மகிழ்ச்சியாக வாழ்வது தான் நமது நோக்கம் அப்படின்னு தெரிஞ்சுது. ஆனால் ஒரு பத்து யானை பலம் வந்து விட்ட பிறகு அந்த ஆட்டுக்கு எப்படி வாழணுன்னே தெரியாமல் போயிடுச்சு. எது நமது நோக்கம் என்றே தெரியாமல். அதுபோல் தான் மனிதர்கள் வந்து மனிதராக வாழும்போது காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டுட்டு இருந்தபோது அவங்களுக்கு எப்படி வாழணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க்கை நோக்கம். ஏன்னா எளிமையாக இருந்தாங்க. குடிசையில் ஒரு குடிசை தான் கட்ட முடியும். ஒரு காய்கறி பழங்களை பச்சையாக சாப்பிடும்போது உப்பு சேர்க்காம மசாலாலாம் சேர்க்காம பச்சையாக சாப்பிடும்போது எளிமையான வலிமை தான் கிடைக்கும். கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது. அதனால் எப்படி வாழணும்னு அந்த மனிதர்களுக்கு சந்தேகமே இல்லை. மனிதர்களுக்கு எது நோக்கம்? ஏன்னா எளிமையான வலிமை இருக்குது. கண்டிப்பாக வாழ்வது மட்டும்தான் நமக்கு நோக்கமாக இருக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வது தான் நமது நோக்கமாக இருக்கும். விண்வெளிக்கு போகிறதெல்லாம் நம்மளால் முடியவே முடியாது அப்படின்னு மனிதர்களுக்கு ஒன்றும் குழப்பமே இல்லை. எப்போ பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகள் கிழங்குகளை பச்சையாக சாப்பிடும்போது தான், அதாவது உணவுனாலே அது பச்சை தான். அப்படி பச்சையாக சாப்பிடும்போது மனிதர்களுக்கு எந்தவித குழப்பமும் இல்லை. எப்போ வந்து மனிதர்கள் வந்து இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, அரிசி இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடும்போது, மாமிசத்தை சாப்பிடும்போது, மாமிசத்தோட உப்பு சேர்த்து சாப்பிடும்போது, மசாலாவை சேர்த்து சாப்பிடும்போது மனிதர்களுக்கு ஒரு பெரிய பலம் வந்து விட்டது. ஒரு பயங்கரமான பலம். ஒரு அந்த பலம் வந்தவுடனே என்ன செய்ய, அப்போ இவ்வளோ வலிமை உடைய நாம் என்ன செய்கிறது, எப்படி வாழ்வது, நமது நோக்கம் என்னவாக இருக்கும்? ஏன்னா உடம்புல பயங்கர வலிமை வந்து விட்டது. அப்படி இருக்கும்போது நமது நோக்கம் என்னவாக இருக்கும்? இவ்வளோ வலிமை உடைய நாம் ஒரு குடிசையில் எப்படி வாழ்வது? குடிசையை பார்த்தாலே கேவலமாக தெரியும்.
நீ எளிமையானவராக இருந்தால் உனக்கு ஒரு பச்சை காய்கறிகளை பழங்களை சாப்பிட்டேன்னா ஒரு குடிசையை பார்த்தா உனக்கு ஓகே சந்தோஷமாக இருக்கும், பெருமையாக இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா க பழங்களை, மாமிசம், கே அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு இதெல்லாம் சாப்பிட்ட உடனே உனக்கு பயங்கர வலிமை வந்த உடனே குடிசை என்னடா இவ்வளோ வலிமை இருக்குது, நாம் போய் இந்த குடிசையில் வாழ்கிறதா, உடனே காங்கிரீட் கட்டடத்தை கட்டு. அப்போ நமது நோக்கம் என்ன அப்படிங்கிறதே மறந்துடுது. முதல்ல அப்படி நோக்க, அப்போ விண்வெளிக்கு போகிறது, இது எல்லாமே இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான வலிமை வந்ததால் மனிதர்கள் குழம்பிட்டான். மூளையே வேலை செய்ய மாட்டேன், அவனுக்கு தெரியல அளவுக்கு அதிகமான வலிமையோடு மனிதர்கள் எப்படி வாழ்வது, அளவுக்கு அதிகமான வலிமையுடைய மனிதர்களின் நோக்கம் என்ன, வாழ்க்கை நோக்கம் என்ன. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகள். உப்பு இதை சாப்பிட்டாக்கா மனிதர்கள் எப்படி இப்படி நடந்தால் போகிறது, பயங்கர வலிமை வந்துருச்சு, ஏடு வண்டியை கண்டுபிடி, சக்கரத்தை கண்டுபிடி, வேகமாக போ. இப்படி வந்து மனிதர்கள் அளவுக்கு அதிகமான வலிமை வலிமை வந்த உடனே அவர்கள் வந்து ஒரு மனிதராக ஒரு வாழ்வது எப்படி அதுங்கிறத மறந்துட்டான். அதெல்லாம் அதை வந்து கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு குடிசையில் வாழ்கிறத கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. செருப்பு இல்லாமல் நடந்து போகிறத கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டான். வயல்வெளியில் உடல் உழைப்பதையே கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டான். மற்றவங்கள வேலை அளவுக்கு அதிகமான வலி வலிமை வந்த உடனே பல பேரை வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டான். வேலை வாங்கி அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழ ஆரம்பிச்சிட்டான். இவன் சும்மா இருக்க ஆரம்பிச்சிட்டான். அதுவே பழங்களை, பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டு பாருங்கள், மற்றவங்கள வேலை வாங்கவே மாட்டீங்க. பழங்களை சாப்பிட்டா மற்றவங்களெல்லாம் வேலை வாங்கவே மாட்டீங்க. அடிமைத்தனம் என்பது இருக்காது. பெண்களை அடிமை, யாரையும் அடிமைப்படுத்த மாட்டீங்க. போதும் அந்த அளவுக்கு வலிமை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி வராது, அன்பு, பாசம், உறவு முறை வரும், ஈகோ வராது. நான் தான் பெரியவன், நீ நீ சின்ன ஆள் அப்படின்னு அந்த ஏற்றத்தாழ்வை விரும்புகிற மனப்பான்மை வராது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை பச்சை காய்கறிகளை சாப்பிடும். நமது உணவு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அதுவே மாமிசம்லாம் சாப்பிட்டீங்கன்னா, மாமிசம் உப்பு போட்டு சமைச்ச சோறு, பூரி, பொங்கல், தோசை பயங்கர வலிமை வரும், பேராசை வரும். பலர் அடிமை, பயங்கர வலிமை வந்தோடனே பலரை அடிமைப்படுத்தி நீங்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்கு ஆசைப்படுவீங்க. நான் தான் பெரிய ஆளுன்னு நிரூபிக்கிறதுக்காக நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன், விஞ்ஞானியாக போகிறேன், முதலமைச்சராக போகிறேன், கோடீஸ்வரராக போகிறேன். இது எல்லாம் இந்த உணவு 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 ஏற்படுத்துகிற மனநிலை தான் இது காரணம். உணவு அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே தனது வலிமையை நிரூபிக்கிற முயற்சினால தான் நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், விஞ்ஞானியாக போகிறேன், தொழிலதிபராக போகிறேன். இது எல்லாமே அது அந்த உணவு ஏற்படுத்துகிற ஒரு ஒரு மனநிலை. அதனால் என்ன என்ன அப்போ மனிதனுடைய நோக்கம் என்ன? விண்வெளிக்கு போகிறது. பைத்தியக்கார பைத்தியக்காரன் ஆயிட்டான். அளவுக்கு அதிகமான வலிமை இருந்தோடனே தலைகால் புரியலை. எப்படி ஒரு பிச்சைக்காரனுக்கு பத்து கோடி ரூபா பணம் கிடைச்சா அவன் வாழ்க்கை நோக்கம் என்னவா மாறும், என்ன இனிமே நம்ம வாழ்க்கை என்ன நோக்கம் என்ன? முதல்ல பிச்சை பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம், சரி இப்போ ஒரு பத்து கோடி வந்துருச்சு அப்படின்னா இப்போ நம்ம வலிமை அதிகாரம் எல்லாம் அளவுக்கு, இப்போ நம்ம இனிமே நம்முடைய நோக்கம் என்ன, அப்படி நோக்கம் மாறுதில்ல. அது போல தான் ஒரு ஆட்டுக்கு பத்து பத்து யானை பலம் வந்து விட்டால் அந்த ஆடு ஆடோட நோக்கம் என்ன, இனிமே வாழ்க்கையின் நோக்கம் என்ன, நமது நோக்கம் என்ன அப்படின்னு அந்த ஆடு குழம்பி போதில். அதுபோல் மனிதர்களுக்கு ஒரு பயங்கர வலிமை வந்து விட்டது, ஒரு பேய் பலம் வந்து விட்டது. மிருக பலம்லாம், மிருகம்னா மாமிசத்தை உண்ணுகிற உயிரினங்களை நம்ம மிருகம்னு சொல்லலாம், தாவரங்களை உண்ணுகிற உயிரினங்களை நம்ம விலங்குன்னு சொல்லலாம். நம்ம வந்து மிருக பலம் வரவில்லை, அதை விட பே மேலான பேய்களின் பலம் வந்துவிட்டது. பேய் பலத்தோடு இருக்கிறோம் நம்ம. இந்த உணவுகளை சாப்பிட்டதால் பேய் பலம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான அணைகளை கட்டுறது என்ன, பெரிய உயரமான கட்டடங்களை கட்டுறது என்ன, சாலைகளை போடுறது, வானத்தில் விமானத்தில் விடுறது, கப்பலில் போகிறது, எல்லாம் பேய் பலம். அந்த உணவு பண்ணுற வேலை ஊக்கமருந்து, இது ஒரு ஊக்கமருந்து. அதனால் ஏற்படுற சைடு எஃபெக்ட் தான் இந்த மாதிரி நோய்கள் வருவதற்கு காரணம். அப்புறம் வேகமாக போகிறான், அளவுக்கு அதிகமான வலிமையோட காரில் ஆம்னி பஸ்ஸில் வேகமாக போய் ஆக்சிடெண்ட் ஆகி வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. அந்த அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே இதெல்லாம் சகஜம், ஏற்றுக்கிறது அப்படி இப்போ அந்த மாதிரி அதனால் ஏற்ப அப்புறம் நோய், இந்த ஊக்கமருந்து உட்கொள்வதால் அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மசாலா, மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்றதுனால நோய்களால் பல கோடி பேர் சாவுறாங்க, விபத்துகளால் பல கோடி. அப்புறம் குற்றங்கள், குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள். ஒரு அளவுக்கு அதிகமான வலிமையோட முறையாக படித்து வந்திருந்தால் முறைப்படி தனது வலிமையை அளவுக்கு அதிகமான வலிமையை நிரூபித்து தான் யார் நிரூபிச்சிருப்பார்? அதுக்கு வழி இல்லாமல் தவறான வழிகாட்டுதல், தவறான பெற்றோர்களின் வளர்ப்பால் குற்றவாளிகளாக மாறி நான் யார் நிரூபிக்கிறக்கா அவன் கொலை பண்ணுறது, திருடுறது, இந்த மாதிரி வேலை. அப்புறம் போரிடுறது எல்லாமே இந்த உணவால் தான். போரிடுறது, நீ பச்சை காய்கறிகளை பழங்களை சாப்பிட்டா நீ போரிடுவியா? பச்சையாக சாப்பிடணும், உப்பு சேர்க்காம. அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெறுமனே பச்சை காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டால் நீ போரிடுவாயா? போரிடுவதற்கு வாளை தூக்கி கொண்டு ஓடுவாயா? அல்லது துப்பாக்கி தூக்கிட்டு தான் போவியா? இல்லை ஏவுகணை தான் உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. உடம்புல அந்த வலிமை அளவாக மாறிவிடும். அதை வச்சுக்கிட்டு உன்னால் வாழ தான் முடியும், உன்னால் மகிழ்ச்சியாக வாழ தான் முடியும், உன்னால் போரிட முடியாது. விமானம் இந்த மாதிரி ஆசைகளே வராது. இதெல்லாம் அர்த்தமற்றது. அந்த அளவுக்கு அதிகமான உணவுகளால் ஏற்பட்ட ஒரு மனநிலை கோளாறு, அந்த கோளாறால் ஏற்பட்ட உலகம்தான் இது. ஒரு கோளாறு பிடிச்ச உலகம் இது. மனநிலை கோளாறு படைத்த மனிதர்கள் உருவாக்கிய உலகம்தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம். அதனால தான் இது நிரந்தரம் கிடையாது. இது ஒரு உணவு ஏற்படுத்த இயற்கை, நம்ம இயற்கையான உணவுக்கு நம்ம திரும்ப வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. நமது உணவு எது? இயற்கையான உணவு எது? காய்கறிகள், பழங்கள் பச்சையாக சாப்பிடணும். இலைதழைகள், கீரைகள், கிழங்குகள். இப்போ காய் கிடைக்கலன்னா நீ இலைதழைகள் தான் சாப்பிட்டாகணும், வயிற்று பசி. இப்போ காசாவில் வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன், அங்கே வந்து பாலஸ்தீனத்தை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப பசியால் இருக்காங்க, இலைகளை பறித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அது போன்ற ஒரு நிலைமை நம்ம இயற்கையோடு இணைஞ்சு வர வாழும்போது நமக்கு உணவு கிடைக்கலன்னா இலைதழைகளை பறித்து சாப்பிட வேண்டிய அவசியம் வரும். அப்போ அதனால தான் சொல்கிறேன், நமது உணவு இலைதழைகள்.
மாமிசம் கிடையாது. அப்புறம் நம்ம காய்கறிகள், பழங்கள், கீரைகள் சாப்பிடும்போது நமது வாழ்க்கை என்னவா, நமது லட்சியம் அப்போ தான் தெரியும். நமது லட்சியம் நம்மளால் விண்வெளிக்கெலாம் போக முடியாது, நம்மளால் வந்து நம்ம போ திரும்ப நம்ம இதெல்லாம் இந்த பழைய உணவுகளை கடைபிடிக்க, மனித உணவுகளை தின்பதற்கு கட்டாயம் இருக்குது. ஏன்னா நோய்கள் இருக்குல்ல. நீ அரிசி சாப்பிட்றதுனால, சோறு சாப்பிட்றதுனால, மாமிசம் சாப்பிட்றதுனால பல கோடி பேர் நோய் நோய் வந்து சாப்பிட்றாங்க. அப்போ இது வந்து இனிமே பிறக்கிற பசங்க நம்ம வந்து நோய் வந்ததுக்கப்புறம் தான் மனம் திரும்பணும், பாதுகா அது தேவையில்லை. நோய் வருவதற்கு முன்பே நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நோய் வந்துவிட்டால் அதற்கு செலவழிப்பதற்கு நமக்கு நிறைய பணம் தேவை. அப்படி செலவழித்தாலும் அது சரியாகாது. ஏன்னா மருத்துவ உலகம் அந்த நோயை குணப்படுத்தி விடக்கூடாது. அவர்களுக்கு நோய்கள் தான் வந்து வாழ்வாதாரம். மருத்துவ உலகத்துக்கு நோய்கள் தான் வாழ்வாதாரம். அதனால நோய் குணப்படுத்த விடாமல் பார்த்துக்கோ, இந்த மனிதர்கள் நோய்களின் பிடியிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் நமக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது வேற சூழ்ச்சி. அதனால் நீ மருத்துவ நோய்கிட்ட போயிடாத, மருத்துவர்களை நம்பி, மருத்துவ உலகத்தை நம்பி, நீ மருந்துகளை நம்பி நோய்களை நோய்களில் போய் நோய் என்கிற வலையில் மாட்டிக்கொள்ளாதே, அவ்வளோதான். அதனால் அப்போ நோய் குணப்படுத்தினா நிறைய ம பணம் தேவை. பணம் இருந்தாலும் நோயை குணப்படுத்த விடாமல் ஒன்றை வச்சு வியாபாரம் பண்ணுறதுக்கு அங்கே மருத்துவ மாஃபியாக்கள் இருக்கிறாங்க. அதனால் நீ நோய் இனிமேல் நோய் வந்து சாவறதுக்கு, நோய் வந்து அவஸ்தைப்பட்டு ஏமாற்றம் அடைஞ்சு சாவறதை விட நோய் வருவதற்கு முன்பு என்ன பண்ணணும், அப்போ அதைத்தான் நான் சொல்கிறேன், அந்த உணவை தான் நான் சொல்கிறேன். நீ யார்கிட்டையும் ஏமாந்துடாத, விழிப்போட இரு, விழிப்போட இரு. இந்த மாதிரி உணவுகளுக்கு அடிமையாகி நோய் வந்து நீ செத்து போயிடாத, அவஸ்தைப்பட்டு வாழ்நாள் ஆயுள் காலமே குறைஞ்சி போயிடும். எழுபது வருஷம்தான் வாழ்வு, ஆனால் நூற்றம்பது நூற்றி இருபது வருஷம் மனிதர்களால் வாழ முடியும். அப்படிங்கும்போது நீ எதுக்கு எழுபது வயசில் அல்ப வயசில் அதுவும் கஷ்டப்பட்டு நாற்பது வயசில் நோய் வந்து ஒரு முப்பது வருஷம் மருந்து சாப்பிட்டு மகிழ்ச்சி இல்லாமல் நரக வேதனையோடு எதற்காக சாவுற? அதற்காக தான் நீ என்ன பண்ணு, கட்டுப்பாட்டோட இரு. நூற்றி இருபதோட மகிழ்ச்சியாக வாழலாம். அதற்கான உணவு தான் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். பச்சையாக சாப்பிடணும். உப்பு சாப்பிட உப்பு சேர்க்கக்கூட எதை பச்சையாக சாப்பிட முடியாத அதை மட்டும் வேக வைத்துக்கொள். இப்போ வந்து <clears throat> கொத்தவரங்காய் வந்து கொத்தவரங்காய் வந்து நம்ம வந்து பச்சையாக சாப்பிட முடியாது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் வேக வச்சுக்கோ. கருணக்கிழங்கு பச்சையாக சாப்பிட முடியாது, கொஞ்சம் வேக வச்சுக்கோ, நல்லா வேக வச்சுக்கோ கருணக்கிழங்கு. அதுபோல் கத்திரிக்காய் பச்சையாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை நீ கொஞ்சம் வேக வச்சுக்கோ. இந்த மாதிரி. ஆனால் உப்பு மட்டும் சேர்த்துறாத. எதை பச்சையாக சாப்பிட முடியாது, அகத்திக்கீரை பச்சையாக சாப்பிட முடியாது, அதை வேக வச்சுக்கோ, மசாலாலாம் போடாத, வேக வச்சுக்கோ. அது மாதிரி எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை நீ வேக வைத்துக்கொள், அவ்வளோதான். அந்த மாதிரி வேறு வேறு எதுவுமே பண்ணாத. மற்றதெல்லாம் எதெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியுமோ அதையெல்லாம் பச்சையாக சாப்பிடு. நீ நோய் இல்லாமல் இருப்ப, நூற்றி இருபது வருடம் வாழ்வ. ஆனால் உன்னால் ஒரு டாக்டர் ஆக முடியாது. இஞ்சி டாக்டர் ஆக வேண்டிய அவசியமே இல்லையே. உனக்கு நோய் நோயை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது தான் நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன். ஏன்னா மனிதனும் நோயில் ப நோயில் படுத்து கிடக்குது, அதை குணப்படுத்தணும். பரிதாபத்தில் நான் டாக்டராகி அதெல்லாம் குணப்படு. நீ வந்து நோயை தரு நான் நோயை தருகிற உணவு எதுன்னு சொல்லிட்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எந்த உணவு தேவை என்று சொல்லிவிட்டேன். அதன் பிறகு நீ டாக்டரே தேவையில்லையே, இந்த உலகத்துக்கு டாக்டரே தேவையில்லையே.
உணவில் கட்டுப்பாடாக இருந்துவிட்டால் நமக்கு மருத்துவர்களே தேவையில்லை, மருத்துவ ஆராய்ச்சியே தேவையில்லை. மருத்துவ ஆராய்ச்சியோட ஒரு அடிப்படை நோக்கம் என்னவாக இருக்கும்? நோயை குணப்படுத்துவது தானே. அதுதான் நான் பண்ணிட்டேனே. அப்போ நோயை குணப்படுத்துனது யார்? இப்போ நான் வந்து அந்த பேர் நான் எடுத்துட்டேன்ல. அப்போ ஒரு மருத்துவர்களால் அது முடியாது. நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருத்தனால் தான் அது, அப்படிப்பட்ட என்னால் தான் அது முடிந்தது. என்னை போன்றவர்கள் தான் நோயினால் பாதிக்கப்பட்டவங்க தான் உண்மையை உண்மையை சொல்லுவார்கள். அவர்களிடமிருந்து கிடைப்பது தான் உண்மையாக இருக்குமே தவிர மருத்துவர்களுக்கு நோய்க்கான காரணத்தை அவங்க எப்படி வெறும் புத்தகத்தை புரட்டக்கூடாது. உடம்புல அவங்க உடம்பு ஆராய்ச்சி அது நோயாளிகளுக்கு தான் அந்த தகுதி இருக்குது. அந்த அப்போ நான் அந்த நோயால் பாதிக்கப்பட்டேன், பல நோய்களால் பாதிக்கப்பட்டு அதன் பிறகு மூட நம்பிக்கைங்கிற ஒரு நோயால் நான் பாதிக்க மூட நம்பிக்கைங்கிறது மூளையில் ஏற்பட்ட நோய். இந்த பேராசைகளால் அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அந்த உணவுகளை சாப்பிட்டதால் மனிதர்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமையோடு என்ன பண்ணணும்னு தெரில, அது அது என்ன பண்ணணும்னு தெரிலல. அந்த அறியாமை தான் அளவுக்கு அதிகமான வலிமையோடு என்ன செய்ய வேண்டும் தெரிய தெரியாத அறியாமை தான் மூட நம்பிக்கைக்கு காரணம். அந்த மூட நம்பிக்கையால் நான் பாதிக்கப்பட்டிருப்பேன். ப பாதிக்கப்பட்டேன். பள்ளிக்கூடத்துக்கு போனால் எனக்கு புத்தக படிப்பு வந்து எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் அது எனக்கு புரியலை. அப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாதா? நீ படி ஒழுங்காக படித்தவங்கள தான் இந்த உலகம் உயர்ந்தவர்னு சொல்லுது, படித்தவங்க அவங்க பெரிய அறிவாளின்னு சொல்லுது. அப்போ எனக்கு பள்ளிக்கூட படிப்பும் வந்து எவ்வளோ தான் முயன்றும் ஏறலை. அப்படி இருக்கும்போது அப்போ நான் என்ன, எனக்கு அறிவு இல்லாதவன். அப்போ நான் அப்போ தான் கண்டுபிடிக்கிறேன். அப்போ இயற்கையில் அறிவுங்கிறது எப்படி வருது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது புத்தக படிப்பு என்பது அது மூட நம்பிக்கையினால் ஏற்பட்ட மூடநம்பிக்கை உடையவர்களுக்குத்தான் புத்தக படிப்பு. மூடநம்பிக்கை ஏன் ஏற்படுது? உணவால் தான் ஏற்படுது. உப்பு போட்டு சமைச்ச செயற்கை உணவுகளால் தான் நமக்கு மூடநம்பி மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்பட்டதால் வலிமை உடைய அந்த மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியாத அந்த அறியாமை தான் மூடநம்பிக்கை அப்படின்னு அந்த உண்மையை நான் கண்டுபிடிக்கிறேன். அதனால் வந்து நோய்களுக்கு என்ன காரணம்? இனிமேல் இனிமேல் பிறக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இனிமேல் வரக்கூடிய ஜென்ரேஷன் வந்து நோய் வந்த பிறகு நான் என்ன குணப்படுத்திக்கிறேன் அந்த வேலையே கிடையாது. நோய் வருவதற்கு முன்பே நோய் வருவதற்கு காரணமான உணவுகளை நான் முன்கூட்டியே சாப்பிடாமல் இருப்பதன் மூலம் நான் என்னை பாதுகாத்துக் கொள்கிறேன் என்பது தான். இனிமே வந்து இனிமே பிறக்கிற பசங்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பார்கள், மாமிசத்தை சாப்பிட மாட்டார்கள். அந்த அந்த அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அத்தோடு அந்த உலகமும் மாறும். மனிதர்களுடைய அளவுக்கு அதிகமான வலிமை குறைந்து விடும். இனிமே பிறக்கிற இனிமே வரக்கூடிய ப உலகம் முழுக்க இருக்கிற அந்த குழந்தைகள் வளர வளர பார்த்தீங்கன்னா அவங்க மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. மாமிசம் சாப்பிடுவதை மறுத்து விடுவார்கள். அதுபோல் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு, பூரி இது மாதிரி உணவுகளை தவிர்த்து விட்டு பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிட்றதுல ஆர்வத்தை காட்டுவாங்க. பச்சையாக காய்கறிகளை ஆர்வமாக சாப்பிடுவாங்க. ஆனால் இதெல்லாம் அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? இப்போ நம்ம வந்து போன தலைமுறையினர் வந்து நம்முடைய பெரியவர்கள்லாம் சண்டை போட்டாங்க. நாம் இன்றைக்கி சண்டை போடவே இல்லை. அப்போ இதை யார் நமக்கு சொல்லி கொடுத்தா?
யார் சொல்லி கொடுத்தா? போன தலைமுறையினர் வந்து போன ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி வெத்து வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு கை காலெல்லாம் போய் தலை போய் பாதிக்கப்பட்ட பிறகு தான் போரே தேவையில்லைன்னு உணர்ந்தான். இன்றைக்கி இருக்கிற தலைமுறையினர் வந்து சின்னதாக சண்டை போட்டாலே அவன் அது வந்து சண்டையே வேண்டாம் அப்படின்னு ஒரு சின்ன சம்பவமே போதுமானது. கடந்த காலங்களில் பெரிய அணுகுண்டு போட்டு தான் போரே வேண்டான்னு முடிவு பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தா ஒரு அழிவு, சின்னதாக ஒரு அழிவை பார்த்தாலே எனக்கு அந்த இதுவே வேண்டாம், ஒரு சின்ன அனுபவத்திலிருந்தே பாடம் கற்றுக்கொள்வார்கள். சின்னதாக ஒரு அனுபவத்திலிருந்தே பாடம் கற்றுக்கொள்வார். சண்டையே வேண்டாம், உறவு தான் நல்லது, எளிமையாக வாழணும். சின்னதாக ஒரு தலைவலி வந்தாலே கடந்த காலத்தில் பார்த்தோன்னா பயங்கரமாக நோய் வரும். அப்படியும் ஒன்று தொழிற்ச ஒரு வேலையில் போ போராடிட்டு இருந்தாங்க, நோயோடு போராடிட்டு இருந்தாங்க. பயங்கர சிறுநீரக செயல் அப்படியும் கஷ்டப்பட்டு போகிறா. இன்றைக்கி பார்த்தா ஒரு சின்னதாக தலைவலி வந்தாலே போதும், நோயை பார்த்து பயப்படுறான். நோயை பார்த்து பயப்படணும். ஒரு சின்னதாக தலைவலி வந்தாலே நோயை பார்த்து பயப்பட்டு நம்ம வந்து ஒரு பயப்பட்டு ஐயோ வேண்டாம்ப்பா அந்த நோய் வருவது, நோயினாலே வேண்டாம், நோய் இல்லாமல் வாழ ஆசைப்படும் உடையவர்களே இனிமேல் வருவாங்க. முன்னாடி உள்ளவங்க மாதிரி நுரையீரல் செயலிழந்து போயிடும், செயற்கை நுரையீரல் வைப்பாங்க, செயற்கை இதயம் வைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு துணிச்சல், தைரியம், என்னதான் ஆகட்டும் பார்க்கலாம். இனிமேல் வர்ற பசங்களுக்கு சின்னதாக தலைவலி வந்தாலே போதும் பயப்பட ஆரம்பிச்சிடும். வேண்டாம் தலைவலினாலே எனக்கு பயப்படும், காய்ச்சல்னாலே பயம், அது வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், சோறு சாப்பிட்டா தலைவலி வருமா, வேண்டாம் வேண்டாம். அப்படி வே ஒரு சின்னதாக ஒரு உடம்பு வெயிட்டு போடுவோம், வேண்டாம் வேண்டாம். ஆனால் தலைமை கடந்த காலத்தில் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகி அவ்வளோ பெரிய குண்டாகிற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அசட்டு தைரியம், துணிச்சல், என்ன தான் ஆகுது பார்க்கலாம். இனிமேல் வர பசங்க சின்னதாக தலைவலி வந்தாலே போதும், சின்னதாக உடம்பு வெயிட்டப்பட்டாலே போதும், சின்ன சின்னதாக ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்தாலே போதும், அதிலிருந்தே பாடம் கற்றுக்கொள்வார்கள். பெருசாக கடந்த காலத்தில் பட்டு தெரிஞ்சாங்களே, நிறைய அவஸ்தைப்பட்டு அல்லல் பட்டு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இனிமே கிடையாது. அதான் நம்ம ஏற்கனவே பட்டாச்சு. அப்போ அந்த மாதிரி தான் ஒரு இனிமே வர பிறக்கிற பசங்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பார்கள். அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் சொல்கிற மனித உணவு இருக்குல்ல, பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள் பச்சையாக சாப்பிட்ணும். மசாலாவே சேர்க்கக்கூடாது, உப்பு சேர்க்கக்கூடாது, மசாலா ஃபுல்லாக மருந்து. அதனால் இந்த மாதிரி நாம் சாப்பிடும்போது பிறரோடு பழகுவது ஈஸியாக இருக்கும், ஈகோ வராது, பெரிய சண்டைகள் வராது, இப்போ இந்த ஈகோ வராது, வன்முறை உணர்ச்சி வராது, உடனே சேர்ந்துருவாங்க. உடனே பழகிறதும் பிரியறதும் சர்வசாதாரணமாக ஒரு ரத்தமும் சதையுமாக குழஞ்சி போய் மனிதர்கள் மாறிடுவாங்க அந்த மனித உணவுகளை சாப்பிடும் பொழுது. அதுவே நீங்கள் அரிசி, கேழ்வரகு, கோதுமை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வலிமை அதிகரிச்சிடும், ஈகோ வந்துடும், அடிமைப்படுத்தணும். அந்த ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்குறது, சாரி கேட்குறது, உறவுனாலே பிடிக்காது, பெண்கள்னாலே பிடிக்காது ஆண்களுக்கு.
பெண்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அந்த மாதிரி அடிமையாக மாறிடுவாங்க. இந்த மாதிரி உளவியல் சிக்கலை உணர்வு உணர்வார்கள். அந்த அரிசி முரணான உணவுகளை சாப்பிடும்போது, மனிதர்கள் முரணான உணவுகளை சாப்பிடும்போது மனிதர்களுக்கு உடனே தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். ஒரு சுதந்திரத்தை இழப்பார்கள், அசௌகரியமாக உணர்வார்கள். அது ஒரு நாள்லேயே தெரிஞ்சிடும். உடனே டக்குன்னு அடடா தப்பு பண்ணிட்டோம், உடனே அந்த நமது மனித உணவுகளை தேடி ஓட ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் வந்து பிற உயிரினங்கள் ஆடு மாடுகளில் எப்படி புல்லை திங்குது அப்படின்னா, ஏன் புல்லை மட்டுமே பல வருஷமாக பத்து லட்சம் வருஷத்துக்கு மேலே அது புல்லைத்தான் திங்கிறது. ஏன் மாமிசம் சாப்பிடவில்லை? ஏன் மீனை சாப்பிடவில்லை? ஏன்னா பிற உணவுகளை சாப்பிட்டால் அதற்கு அசௌகரியம் ஏற்படும். அது அவைகளுக்கு பிடிக்காது. அதுதான் அவைகளுக்கு பாதுகாப்பு. அதனால தான் அவைகள் பத்து லட்சம் வருஷமாக புல்லை திங்குது. ப எவ்வளோ தான் பசித்தாலும் ஒரு மா ஒரு மாமிசத்தை சாப்பிடுவதில்லை, மீனை சாப்பிடுவதில்லை. அதுபோல் எவ்வளோ தான் பசித்தாலும் ஒரு சிங்கமோ புலியோ பழத்தை சாப்பிட்றதில்ல, இலைத்தழைகளை சாப்பிட்றதில்ல. அவை என்னத்தை சாப்பிடுது? எவ்வளோ தான் பசித்தாலும் மாமிசத்தை தான் சாப்பிடும். காரணம், பிற உணவுகளை சாப்பிட்டால் அவைகளுக்கு அசௌகரியம் ஏற்படும், ஒரு முரணான வித்தியாசமான ஒரு மனநிலை ஏற்படும். அதனால தான் அவைகளை சா அதனால தான் அவை உணவு கட்டுப்பாட்டுக்கு அதான் காரணம். அவைகள் உணவுகள் கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு எப்படி மாடு புல்லை மட்டுமே, மனிதர்கள் பாருங்கள், கண்டதையும் திங்கிறான், தவளையை பிடிச்சி திங்கிறான், அதை பிடிச்சி திங்கிறான். அந்த உணர்வு தெரில. ஒரு அசௌகரியமான சூழலை, முரணான உணவுகளை சாப்பிடும்போது ஒரு அசௌகரியம் ஏற்படும். இப்போ எனக்கு அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். மனித உணவு என்கிறது எது எது எதுன்னு கண்டுபிடிச்சி நான் இன்றைக்கு மனித உணவுகள் அதை நோக்கி வேறு வேகமாக போயிட்டுருக்கேன். அப்படி போகும்போது இந்த காய்கறிகள், பழங்கள் பச்சையாக சாப்பிட்றது, அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு நான் சோறுலாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரே நாளில் அவனுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை வரும், அப்படியே சோம்பேறித்தனம் வரும், ஒரு தேடல் இருக்காது. அந்த சோம்பேறித்தனம், உடல் பருமன், நோய், உடம்பு சிக்கல், ஒரு கண்ணாடி முகத்தை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அந்த மாதிரி உளவியல் சிக்கல் எல்லாமே வரும். டக்குன்னு நம்ம உணவை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு திருப்தி வரும், ஒரு உயர்வு மனப்பான்மை வரும், தன்னம்பிக்கை ஏற்படும், ஒரு உறவுகளை நேசிக்கிற அந்த மனப்பான்மையெல்லாம் வரும். உடம்பு பெருமை, உடல் உடல் பருமன் ஏற்பட தைரியமாக சாப்பிடலாம். காய்கறி பழங்களை எவ்வளோ வேணாலும் தைரியமாக சாப்பிடலாம். ஆனால் சோறு கொஞ்சம் சாப்பிட்டாலும் பயமாக இருக்கும், அது நம்மளை இழுத்துட்டு போயிடும். நிறைய சாப்பிட வச்சுன்னா அவ்வளோதான், நம்ம காலி. இந்த மாதிரி முரணான உணவுகளிலிருந்து நாம் எப்படி சரியான உணவை எதிர்காலத்தில் மனிதர்கள் கடைபிடிப்பார்கள் என்பதற்கு ஒரு நிர்பந்தம், நெருக்கடி இருக்குது, காரணங்கள் இருக்குது.